வணக்கம் மக்களே! நம்மளோட bigg bossல தாறுமாறா ஒரு சம்பவம் ஒண்ணு கிரியேட் ஆக போகுது அப்படின்ற நியூஸஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்றதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரைடே எபிசோட்ல வந்து சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற நியூஸஸ் வந்திருக்கு. பட் இது இன்னும் 100% நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரல. இப்போ வரைக்கும் ஒரு சின்ன ரூமர்ஸா இருக்குன்னு கூட சொல்லலாம் அப்படின்றது. ஒருவேளை அப்படி ஒரு சம்பவங்கள் இருந்தா என்ன ஆகும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆமாங்க, வின்னர் வெர்சஸ் வின்னர் அப்படின்றதான். அதாவது நாளைக்கு வரைக்கும் Family மெம்பர்ஸ் வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னும் வராதது முத்து, ஜாக், அருண் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ அருண் வீட்ல இருந்து யாரு வர போறாங்க அப்படின்ற கேள்விதான் இப்ப ரொம்ப பெரிய ஒரு கேள்வியாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்புமே அவங்களோட வீட்டம்மா வராங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் எல்லாருக்குமே தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்றது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரைடே இது வரைக்கும் வந்த கண்டஸ்டன்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வர போறாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸஸ் வருது. அதாவது Family மெம்பர்ஸ் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போக போறாங்க அப்படின்ற விஷயங்கள் தான். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள மெஜாரிட்டியான ஆட்கள் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணுதான் அதிகமா பேசுறாங்க இல்லையா? சோ ஃப்ரைடே எபிசோட் அதுக்கான ஒரு எபிசோடா இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வருது. சோ அந்த ஒரு விதத்துல அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட ஹார்லி குயின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வர்றாங்க அப்படின்ற நியூஸஸ் வந்து இப்ப வரைக்கும் வந்துட்டு இருக்கு அப்படின்றதான். சோ இப்பவே ஃபேன்ஸுக்குள்ள பயங்கரமான ஒரு பரபரப்பு அப்படின்றத தாண்டி அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றோம், முடிஞ்சா கை வைக்க சொல்றா அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவோட ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் ஃபயரா விட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்றதான். பட் அர்ச்சனா உண்மையாவே உள்ள வராங்களா? அது எப்படி போன சீசன் வின்னரை உள்ளுக்கு அனுப்புவாங்க? ஏன்னா இன்னைக்கு சௌந்தர்யா கேட்கும் போதே விஷ்ணு உள்ள அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லும் போது அர்ச்சனா ரவிக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அலோவ் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எழும்புது அப்படின்றதான். ஒருவேளை ஃப்ரைடே வந்து ஃப்ரெண்ட் ஜோன் அப்படின்ற மாதிரி இருந்து அன்னைக்கு விஷ்ணு வந்தாலும் அர்ச்சனா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்றதான். உள்ளுக்க வந்தா சம்பவம் என்னவா இருக்கும்? ஏன்னா வெளியவே உட்கார்ந்து விஜேஸ் இது பண்ணி பயங்கரமா வீடியோஸ் போடுறாங்க. ஒருவேளை வீட்டுக்குள்ள வந்தா முத்துக்கும் அவங்களுக்குமான மோதல் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதை நம்ம மட்டும் இல்லைங்க, bigg boss வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸே எல்லாருமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. அக்கா வந்து சம்பவம் செய்யறாங்களா இல்லையா அப்படின்ற கேள்விதான். சோ இப்போ வரப்போற டைட்டில் வின்னருக்கும் இதுக்கு முன்னாடி வாங்கின டைட்டில் வின்னருக்குமான ஒரு மோதல் சூழ்நிலையா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச முத்து அதை ரொம்ப அழகாவே சைலண்டா இருந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்றதான். பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த ரூமர் உண்மையாவே 100% உண்மை ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஒரு சிச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் எதிர்பாருங்க. ஒருவேளை அர்ச்சனா உள்ள வந்தாங்கன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் என்னவா இருக்கும், முத்துவோட ஃபேன்ஸா உங்களோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.